Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சிம்பிளாக எல்லாரும் பண்ணுற மாதிரி பாசி பருப்பு முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப செய்கிறது ஈஸி. இதுக்காக நீங்கள் அரிசி ஊற வைக்கணும், பருப்பு வந்து வறுத்து அரைக்கணும் அப்படின்றதுலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் உங்களுக்கு வந்து இந்த ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த முறுக்கு வந்து நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு அரிசி மாவு யூஸ் பண்ணி நான் வந்து பண்ணி காமிக்க போகிறேன். அந்த அரை கிலோ மாவுக்கு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வறுக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. இப்போ இந்த நூறு கிராம் பாசிப்பருப்பு கூட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். இதையும் வந்து நம்ம வறுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த உளுந்து பாசிப்பருப்பு ரெண்டையும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு வேக விட்டுக்கலாம். தண்ணி எவ்வளோ ஊற்றணும் அப்படின்னா நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். நல்லா வந்து அந்த பாசிப்பருப்பு உளுந்து ரெண்டும் நல்லா மூழ்கி கொஞ்சம் மேலே வர தண்ணி இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வேகணும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா இதில் தண்ணி இருந்துச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து அதை திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம திரும்ப அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இந்த பருப்பு வேக வச்ச தண்ணி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து வெண்ணெய் மாதிரி சாஃப்டாக அரைக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அரை கிலோ அரிசி மாவு போட்டுக்கலாம். நான் வந்து ரெடிமேட் மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கொழுக்கட்டை மாவு இல்லைனா இடியாப்ப மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள், அடுத்தது முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே தண்ணி சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு அந்த நம்ம சேர்த்த அந்த பருப்பில் இருக்கிற அந்த ஈரப்பதத்தோடு முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் தண்ணி தேவைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இது கூட ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா வெண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கையால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் வந்து மாவை பிசைய ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு மாவை நல்லா பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முறுக்கு வந்து நல்லா வரும்.
ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டாலும் உங்களுக்கு வந்து முறுக்கு எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கரெக்டான அளவில் தண்ணி சேர்த்து நல்லா பக்குவமாக இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கால் கப் அளவு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ நம்மளோட முறுக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து இந்த மாதிரி நாம் முறுக்கு அச்சில் போட்டுட்டு முறுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு டைரெக்டாக அப்படியே நீங்கள் வந்து எண்ணெயில் முறுக்கு பிழிய முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் எண்ணெயில் முறுக்கு சுட்டு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளேட், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஜல்லிக்கரண்டி, அதில் பின்னால் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நீங்கள் பிழிஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வரும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் நிறைய முறுக்கு ரெசிபீஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அண்ட் தீபாவளி ரெசிபீஸும் வந்து நிறையவே இருக்குது. நான் அதோட லிங்க் எல்லாம் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அண்ட் எல்லோரும் செய்கிற மாதிரி ஈஸியான ரெசிபீஸாக இருக்கும். இப்போ நாம் சூடான எண்ணெயில் முறுக்கை வந்து போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து கரெக்டான சூடில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து முறுக்கு நல்லா crispy இருக்கும். அதே மாதிரி நீங்கள் முறுக்கு போடும்போது என்ன ஹீட்டில் எண்ணெய் இருக்குதோ அதே ஹீட்டு தான் நீங்கள் வந்து முறுக்கை எண்ணெயிலேருந்து எடுக்கும்போதும் இருக்கணும். கூட்டி குறைச்சிட்டு இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ வந்து நம்மளோட முறுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா கொஞ்சம் செவந்து வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட். இதுக்காக நீங்கள் வந்து உளுந்து வறுத்து அரைக்கணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. அதே மாதிரி ரொம்ப டேஸ்டியாகவும் நல்லா crispy இருக்கும். ரொம்ப எண்ணெய்லாம் உங்களுக்கு வந்து குடிக்காது. நான் இப்போ வந்து இதை உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா crispy இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இந்த சிம்பிளான முறுக்கு ரெசிபியை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.